விஜயகாந்துடன் இணையும் Vijay எடுத்த முடிவு. சினிமாவில் உச்சத்தில் இருக்கும் போதே நடிகர் Vijay அரசியல் கட்சி தொடங்கியுள்ளார். அவரின் தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைக்கப்பட்டு உள்ளது. இந்த கட்சிகளுக்கான சின்னம் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. தேர்தல் ஆணையத்தில் இந்த பெயர் முறையாக பதிவு செய்யப்பட்டு உள்ளது. இந்த கட்சி தொடர்பாக அவர் வெளியிட்டு இருக்கும் அறிக்கையில்தான் விவாதத்தை ஏற்படுத்தி உள்ளது. அதன்படி அவர் மதுரை அல்லது கோவை என இரண்டு இடங்களில் ஒன்றில் முதல் பொதுக்குழு கூட்டத்தை நடத்த திட்டமிட்டு உள்ளார். 2024 லோக்சபா தேர்தல் முடிந்தது பெரும்பாலுமே கடைசி வாரமே இந்த கூட்டம் நடக்கும் என்கின்றார்கள். தமிழக வெற்றி கழகம் சார்பாக புதிய சேனல் தொடங்க நடிகர் Vijay திட்டமிட்டு உள்ளாராம். இதற்கான இரண்டு திட்டங்களையும் அவர் கையில் எடுத்து உள்ளாராம். அதன்படி புதிதாக ஒரு சேனலை தொடங்கலாம். ஆனால் புதிதாக சேனலை தொடங்கினால் அனுமதி வாங்குவது தொடங்கி அதை பிரபலம் செய்வது வரை பல விஷயங்கள் கஷ்டமாகும். அதே சமயம் ஏற்கனவே உள்ள சேனலை வாங்கினால் அது எளிதில் பிரபலப்படுத்த முடியும். இதனால் ஏற்கனவே உள்ள விஜயகாந்தின் கேப்டன் டிவியை Vijay வாங்க பேசி வருகின்றாராம். தளபதி டிவி என பெயரில் சேனலை நடத்தும் திட்டத்தில் Vijay இருக்கின்றாராம். யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் Vijay தென் மண்டலத்தில் போட்டியிட உள்ளாராம். முக்கியமாக திருச்சி அல்லது நெல்லை அவர் போட்டியிட முடிவு செய்து உள்ளாராம். இங்கே இருந்து எளிமையாக MLA ஆகலாம் என்ற நம்பிக்கை காரணமாக அவர் நெல்லை அல்லது திருச்சியிலிருந்து களமிறங்க வாய்ப்பு உள்ளதாக அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.